இன்டர்னல் செக்யூரிட்டின்னு எடுங்க. மன்மோகன் சிங் ஆட்சியில எத்தனை குண்டு வெடிப்பு பத்து வருஷத்துல? விதவிதமா பேர் வைப்பான். டிஃபன் பாக்ஸ் குண்டும்பான். என்னடா டிஃபன் பாக்ஸ் குண்டு? ஸ்கூட்டர் குண்டு வெடித்ததும்பா. ஒரு பெரிய ஹோட்டலுக்கு கீழே பார்க்கிங்ல வந்து ஸ்கூட்டர்ல பழைய ஸ்கூட்டரை விலைக்கு வாங்கி அதுல குண்டெல்லாம் வச்சு லோடு பண்ணிட்டு டெரரிஸ்ட் வெளியில போயிடுவான். அங்க இருந்து வெளியில இருந்து ரிமோட்ல ஆபரேட் பண்ணாருன்னா குண்டு வெடிச்சிடும். அதுக்கு பேர் ஸ்கூட்டர் குண்டு. சாப்பாடு கொண்டு போற மாதிரி டிஃபன் பாக்ஸ்ல உள்ள குண்டை வச்சு ஒரு பஸ்லயோ ட்ரெயின்லயோ வச்சுட்டு போயிடுவான். டபார்னு வெடிக்கும், டிஃபன் பாக்ஸ் குண்டு. அப்புறம் ஹேண்ட்பேக் குண்டு. அப்புறம் அவனே குண்டா மாறுவான், சூசைட் குண்டு. ஒரு குண்டு ஒரு தீவிரவாதி வெடிச்சா ரெண்டு குண்டு சுடுற ஒருத்தர் ஹோம் மினிஸ்டரா இருக்காரு. ஒரு குண்டு நீ போட்டேன்னா ரெண்டு குண்டு காலி. ஒரு காலத்துல சொல்லுவான், பசுபதினு நேபாளத்துல கோவில் இருக்கு, பசுபதிநாதர். ஆந்திராவில திருப்பதி. இந்த திருப்பதியும் பசுபதிக்கும் இடையில இருக்கிற ஒரு கோடு போட்டா அதுக்கு பேர் ரெட் காரிடர்னு அர்த்தம். சிவப்பு தட தடம் அப்படி வச்சுங்க, ரெட் காரிடர். பூரா மாவோயிஸ்ட். எத்தனை மாவட்டம் தெரியுமா? அதுல நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள். சைட்ல கொஞ்சம் கணக்கெடுத்தா முன்னூறு மாவட்டம்ன்றான். நக்சல் இன்ஃபெஸ்டட் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ங்கிறான். இவ்வளவு மாவட்டங்களும் ரெட் காரிடர், இவ்வளவுல மாவோயிஸ்ட் பயங்கரவாதம். போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சு உடைப்பான், மிலிட்டரி வாகனங்களை உடைப்பான், பெரிய பெரிய கார்பரேட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல போய் தீ வைப்பான், சாதாரண மக்களை கூட கொல்லுவான். அவன் இன்ஃபார்ம் பண்ணிட்டான் போலீஸுக்கு, இவன் தான் இன்ஃபார்மர்னு. கணக்கற்ற வன்முறை, ஒன்னும் செய்ய முடியல. இன்னைக்கு நூத்தி ஐம்பது போலீஸ் ஸ்டேஷன் இல்லைங்க, வெறும் இருபது, நூத்தி ஐம்பது மாவட்டத்தில் இல்ல, வெறும் இருபது போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளதான் மாவோயிஸ்ட். இன்னைக்கு ஒரு மாவோயிஸ்ட கூப்பிட்டு வந்து நிக்க வச்சா எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிமா. நரேந்திர மோடினாலதான் காரணம். எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டான். அந்த டிமானிட்டைசேஷனாலேயே அவங்களுடைய பொருளாதார சாம்ராஜ்யம் உடைஞ்சது. அது அதிகமாக பாதிக்கப்பட்டது மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் தான். குறைச்சாச்சே, குண்டு வெடிக்கலையே, டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இப்ப இருக்கு, உள்ள குண்டு இல்லையே, இப்பயும் ஸ்கூட்டர் இருக்கு, உள்ள குண்டு வைக்க முடியலையே. அப்படி ஒரு ஹோம் மினிஸ்டர், அப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர், எல்லாத்தையும் தாண்டி அப்படி ஒரு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல். அவர் இந்த இடத்துல மே மாம்பழத்திலேயாவது நான் அவர் பேரை சொல்லித்தாகணும், மற்ற இடத்துல சொன்னா அவர் பேர் தெரியாது. மாம்பழத்தில் உள்ள மக்கள் படிச்சவங்க விவரமான உங்களுக்கு தெரியும். அஜித் தோவல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். அவர் இல்லைன்னா இந்த இன்டர்னல் செக்யூரிட்டி இப்படி இருந்திருக்காரு. இன்னைக்கு உலகத்துல எந்த நாட்டிலையும் ஒரு இந்தியன் பாதிக்கப்பட்டால் உடனடியாக நரேந்திர மோடி மீட்டு கொண்டு வராரு. அதற்கு காரணம் அஜித் தோவல் தான். உங்களுக்கு யுக்ரைன், ரஷ்யா உக்ரைன் போர் வந்தது. இந்திய மாணவர்கள் மாத்திரம் இருபத்தோராயிரம் பேர் இங்க படிக்கிறாங்க, மெடிக்கல் மெடிசின் படிக்கிறாங்க. ஒருத்தனுக்கு கூட பாதிப்பு இல்லாமல் இருபத்தோராயிரம் பேரையும் திருப்பி கொண்டு வந்த ஒரே ஆட்சி உலகத்துல இந்தியன் கவர்மெண்ட் தான். வேற எந்த அரசாங்கத்தால முடியல. நரேந்திர மோடி கூப்பிட்டு, ரஷ்யாவை கூப்பிட்டு போர் நிறுத்தம் பண்ணுங்க, எங்க மாணவர்கள் எல்லாம் வரணும். புட்டின் சொல்றாரு, சரி பண்ணியாச்சு.
எங்க மாணவர்கள் எல்லாம் ஏர்போர்ட்டுக்கு வர்ற வரைக்கும் குண்டு போடக்கூடாது. சரி, போடல. நாங்க இங்க இருந்து ஏர் இந்தியா பிளைட் அனுப்புவோம், அதுல ஏறி கூப்பிட்டு வந்துருவாங்க, இந்திய மாணவர்கள் வருவாங்க. சரி, அவங்களாம் இந்திய மாணவர்கள் எப்படி தெரியும் எங்களுக்கு? புட்டின் கேட்கிறான். மோடி சொல்றாரு, அவங்களாம் இந்திய தேசிய கொடியை கையில் பிடித்துக் கொண்டு வருவார்கள். யாரெல்லாம் இந்திய தேசிய கொடியை கையில் பிடிச்சு கொண்டு வரானோ அவன் எல்லாம் இந்திய மாணவன் தான். அவனை ஏர் இந்தியா பிளைட் ஏற்றி கொண்டு வந்து டெல்லியில இறக்கி விடும். அப்படி வர்ற எல்லா மாணவர்களையும் அனுப்பணும், கண்டிஷன். அதுக்கும் சரி. என்ன தெரியுமா நடந்துச்சு? இந்திய மாணவர்கள் எல்லாம் தேசிய கொடியை பிடிச்சிட்டு வந்தான். இந்த பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் பரதேசி இந்திய கொடியை பிடிச்சுக்கிட்டு தான் வந்துச்சு. டேய், நீ தான் இந்த கொடியை மதி மதிக்க மாட்டேன்னு தானே தனி நாடு வாங்கிட்டு போனேன். இல்ல, தனி நாடு வாங்கிட்டு போனேன், இப்ப எங்களுக்கு உசுறு பயம் வந்துருச்சே, உயிர் போயிடுமே, எங்க கட்சி கொடியை தான், எங்க நாட்டு கொடியை தூக்கிட்டு போனா கதை கெந்தல். புட்டின் முதல்ல அவன் தலையில முதல்ல போடுமா. இந்திய தேசிய கொடியை பிடித்து கொண்டு போனால்தான் பாகிஸ்தானங்களோட உயிர் பிழைக்க முடியும், பங்களாதேஷ்காரன் உயிர் பிழைக்க முடியும் என்ற நிலைமையை உருவாக்கி இருக்கிறாரு நரேந்திர மோடி. அப்படி கொண்டு வந்து இறக்கி விட்டோம். இங்க இருந்து அப்புறம் மறுபடியும் அவன் ஊருக்கு போனான். சென்னையில மீனம்பாக்கம் சர்வதேச விமான நிலையத்துல வந்து விமானம் இறங்கிடுச்சு. நரேந்திர மோடி முயற்சியில தேசிய கொடியை பிடித்துக் கொண்டு புட்டின் அவருடன் பேசி மாணவர்கள்லாம் வந்துட்டாங்க. வந்து வெளியில வரும்போது தமிழ்நாடு மீடியா அப்படியே மைக் வச்சுட்டு கேட்கிறான், உங்களை மீட்டு கொண்டு வருவதில் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பங்களிப்பை பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு மாணவர்கள்ட்ட. வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல? ஊர்ல எவன் புள்ள பார்த்தாலும் நீ போய் இனிஷியல் போட்டுக்கியா? உன் இனிஷியல் என் பிள்ளைக்கு நான் தானே இனிஷியல் போடுவேன், நீ போய் இனிஷியல் போட்டா என்ன அர்த்தம்? முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படிப்பா ரஷ்யால இருந்து கூட்டு வர முடியும்? எனக்கு தெரியல. இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாங்க, நிதியமைச்சர் அறிவிச்சிருக்கிறார், தமிழ்நாடு பட்ஜெட்ல ராமேஸ்வரத்தில் விமான நிலையம் அமைக்கப்படும் அறிவிச்சிருக்கிறார் பட்ஜெட்ல. எப்படிங்க ஏர்போர்ட் எப்படிங்க ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவிக்க முடியும்? நீங்க ராமேஸ்வரத்திலிருந்து விமான நிலையம் அமைச்சு எங்கே பறக்கிறதுக்கு எந்த அரசாங்கம் ஒத்துழைக்கணும்? சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட் அதை செய்யணும், சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி அதை செய்யணும், மத்திய அரசு கேபினெட்ல டெசிஷன் எடுக்கணும் விமான நிலையம் அமைக்கிறதுக்கு. எதாவது சொல்லிவிடு. போன பட்ஜெட், போன தேர்தல் அறிக்கை நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையில ஒரு பனிரெண்டு ரயில் தடங்களை குறிப்பிட்டு பன்னெண்டு ஊருக்கு நாங்க ரயில் விடுவோம்னு திமுக காரன் சொல்லியிருக்காங்க. நம்ம ஓட்டு போட்டிருக்கீங்க நீங்களாம், உங்க ஊருக்காரங்க. ரயில் விடுறது யார் கையில இருக்கு? திமுக காரன் கையில இருக்கு. திமுக தேர்தல் அறிக்கை எடுத்து வாசி பாருங்க, பன்னெண்டு வழித்தடங்களை போட்டு ட்ரெயின் விடுவோம் இருக்கான். அப்போ எவ்வளவுதான் பொய் பொய் சொல்றதுன்னு கணக்கு இல்லை, அவ்வளவு பொய் சொல்றான். அப்படி வெளிநாடுகளிலிருந்து இந்திய மாணவர்களை மீட்டுக் கொண்டு வந்திருக்கிறார். தமிழின் பெருமையை உலகமெல்லாம் சொன்ன பிரதமர் நரேந்திர மோடியை தவிர வேற யாரும் கிடையாது.
முதல் முறையா ஐநா சபையில தமிழ்ல பேசினவரு, தமிழ்ல இருந்து ஒரு திருக்குறளை சுட்டி காட்டினவர் யார் தெரியுமா? அடல் பிகாரி வாஜ்பாய். ஐநா சபையில பேசும்போது எங்கள் நாட்டுல ஒரு புலவர் இருந்தாரு, வள்ளுவர்னு பேரு, ஒரு நாடு எப்படி இருக்கணும்னு அவர் ஒரு வரையறை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு, ஒரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடுன்னு வாஜ்பாய் அவர்கள் அவரது தமிழ் உச்சரிப்புல அதை சொல்லி சென்றவர். தமிழ்நாட்டுக்கு வெளியில திருக்குறளை ஐநா சபையில பேசிய முதல் இந்தியன் வாஜ்பாய். இவன் கும்முடி பூண்டி தாண்டி குண்டு விளையாட கூட தெரியாதவன் தான் அந்த திராவிட கட்சியெல்லாம். இன்னைக்கு திருக்குறள் சிங்கப்பூர்ல திருக்குறள் மையம், கலாச்சார மையம் யார் திறந்தா? நரேந்திர மோடி. காசியில தமிழ்ச்சங்கம் யார் நடத்தினா? நரேந்திர மோடி. தமிழ்நாடு காசியை கொண்டாடுகிறது. காசியை கொண்டாடுகிற தமிழர்களை பார்த்திருக்கோம். பல பேருக்கு காசின்னு பேர் வச்சிருப்பான். எங்க ஊர் பக்கம் வந்தீங்கன்னா சிவகாசி இருக்கு, தென்காசி இருக்கு, தெக்க காசி, காசி அம்மா, காசி மாயன், எவ்வளவு பேர் காசின்னு. காசியை கொண்டாடுகிற தமிழர்கள் பல ஆயிரம் வருஷமா இருக்காங்க. நரேந்திர மோடி என்ன செஞ்சாரு? காசியை கொண்டாடுகிற தமிழர்கள் இருக்கட்டும், தமிழை கொண்டாடுகிற காசியை நான் உருவாக்குவேன்னு சொல்லி காசியில தமிழ் சங்கம் வச்சு, காசியில தமிழர் விழா, காசியில தமிழ் இலக்கியம், காசியில தமிழர் உணவு, காசியில தமிழர் நடனம், தமிழர் இசை, தமிழர் மருந்து, தமிழர் ஆடைகள், காசியை தமிழ் படுத்தணும்ன்ற எண்ணம் ஏன் நரேந்திர மோடிக்கு வருது? காசிக்கும் தமிழுக்கும் இருக்கிற உறவை கட்டி காக்கிறதுல, இரண்டு மாநிலங்களை இணைப்பதுல, வடக்கை தெற்கை இணைப்பதுல அவ்வளவு முக்கியத்துவம். சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம் ஏன் வந்துச்சு? சௌராஷ்டிரால, தமிழ்நாட்டுல சௌராஷ்டிரா மொழி பேசுறவங்க மதுரையில, கும்பகோணத்துல, தஞ்சாவூர்ல, பரமக்குடியில, சேலத்துல எல்லாம் இருக்கிறாங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னால விஜயநகர சாம்ராஜ்யத்தின் போது அவர்கள் அங்கிருந்தா மைக்ரேட் ஆகி புலம்பெயர்ந்து வந்தவங்க. அவர்கள் தங்கள் சொந்த மண்ணை பார்க்கணும், சௌராஷ்டிரா பேசுகிற தமிழர்களையும் சௌராஷ்டிரா நிலப்பரப்பையும் கனெக்ட் பண்ணணும்னு உருவானது தானே சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம். இப்படி எங்கேயாவது மக்களை இணைக்கிற பணியை திமுக எங்கேயாவது பண்ணியிருக்காங்க? பிளக்கிற வேலை தான் செய்வான். இந்துவையும் முஸ்லீமையும் பிரிச்சிருவான், ஜாதி வாரியா பிரிச்சிருவான், அப்பர் காஸ்ட், ஷெட்யூல் காஸ்ட், சமூக நீதி ஏதாவது ஒன்று சொல்லி அதை சமூக நீதி அதே சமயத்துல சுமூக நீதியாகவும் இருக்கணும்ன்ற எண்ணமே திமுக கிடையாது. பிஜேபி சமூக நீதி பேசும், ஆனால் அது சுமூக நீதியாகவும் இருக்க வேண்டும் என்று நாம் பேசுவோம். சமூக நீதி மிகவும் முக்கியம். இப்படிப்பட்ட சூழலை உருவாக்கி இருக்கிறோம். இவங்க பேசுற சமூக நீதி எப்படி இருக்குன்னு நம்ம பாருங்க. நீதி கட்சி தான் எங்களது முன்னோர்கள்னு சொன்னாங்க. முப்பத்தி ஏழு வரைக்கும் நீதி கட்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல இருந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தினரை கூட அமைச்சராக்காத ஒரே கட்சி நீதி கட்சி ஆட்சி. எப்ப முப்பத்தி ஏழுல ராஜாஜி முதலமைச்சரானாரோ முதல் முதலாக ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கார அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் ராஜாஜி தான். எது சமூக நீதினு கேட்கிறேன். நீதி கட்சியா இல்ல ராஜாஜி பொறுப்பேற்றிருந்த அந்த அமைச்சரவையா?
இப்படி எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். மதுரையில வைத்தியநாதையர் இருந்தார். தமிழகம் முழுக்க பட்டியல் சமுதாயத்தினரை கோவிலுக்குள் அனுமதிப்பதில்லைன்னு ஒரு கொடிய கொடிய பழக்கம் இருந்த நேரத்தில் அதை மாற்றி பட்டியல் சமுதாயத்தை கோவிலுக்குள் அழைத்து சென்றவர் வைத்தியநாதையர், சமூக புரட்சி. அதற்கு கூட இருந்தவர் என் எம் ஆர் சுப்புராமன், சௌராஷ்டிரா பிரமுகர். அதை பல பேர் எதிர்த்த போது யார் வர்ற நான் பார்க்கிறேன்னு பக்கத்துல நின்னவர் பசும்பொன் தேவர். எல்லாரும் ஆதரிச்சாங்க. அப்ப இதே பி டி ராஜன் மதுரையில் தான் இருந்தார், நீதி கட்சி தலைவர். பட்டியல் சமுதாய மக்களை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அழைத்து செல்லும் போது சமூக நீதி பேசுகிற நீதி கட்சி தலைவர் என்ன செஞ்சிருக்கணும்? நானும் கூட வர்றேங்கன்னு வந்திருக்கணும்ல. எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டார் அவரு? அதை செஞ்சதெல்லாம் யாரு? நீங்க சனாதனிகள்னு சொல்றீங்களே, அந்த சனாதன தர்மம் தான் அதை செய்தது என்பதையும் நாம் திராவிட கட்சிகளுக்கு சொல்லணுமா வேண்டாமா?
வைரமுத்துவான் அவரை பார்த்தாலே செக்கச்செவேர்னு கண்ணு ரெண்டும் பிதுங்கி இருக்கிறத பார்த்தா இவர் என்ன கவிஞர்? நீங்க பின்னாடி இருந்து கஞ்சா கவிஞர் எல்லாம் சொல்லப்படாது. அவர் சொல்றாரு, ஆண்டாள் பெரியார் வாழ்க்கு பிறக்கவில்லை. வைரமுத்து அவ ஆத்தா பெற்றது ஏழாவது நூற்றாண்டா. ஆண்டாளோட அம்மாக்கு பிரசவம் பார்த்தது யாரு? வைரமுத்துவுக்கு ஆத்தாளா? என்ன வாக்கொழுப்பு! அதுல என்னென்னவெல்லாம் பேசியிருக்காரு. இந்த ஹிந்து மதத்தை இழிவாக பேசிய வைரமுத்து உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என நான் இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் இந்துக்களின் எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். மானங்கெட்ட கூட்டம் இந்த தமிழ்நாட்டில் இதே மாதிரியாக விபச்சாரிகளுக்கெல்லாம் தமிழ் என்கின்ற முகவரியை வைத்துக் கொண்டு இந்துக்களை, இந்து கடவுளர்களை அசிங்கப்படுத்துகின்ற, ஏளனப்படுத்துகின்ற ஒரு பேச்சு தைரியம் எவன்டா கொடுத்தது? நம்ம தான் கொடுத்ததுங்கிறேனா. இந்த மாதிரியாக முகமது நபியை பத்தி, முகமது நபியின் மனைவிகள் ஒன்பது பேரை பத்தி எவனாவது பேசியிருந்தா இத்தனை நேரம் இந்த வைரமுத்துவோட தலை கீழே உருண்டிருக்குமா இல்லையா? நாம மனங்கிட்டு போயிருக்கிறதுனால ஒரு வெட்டி வைரமுத்து பேசி விட்டாங்கிறேனா. அயோக்கியன் நீ எப்படிடா என் ஆண்டாள் தாயை பத்தி பேசுவ? மானங்கெட்டவனே மன்னிப்புக்கள், மானங்கெட்டவனே மன்னிப்புக்கள். நல்ல குடும்பத்தில் நீ பிறந்திருந்தீங்கன்னா இப்படி பேசியிருப்பியா? மானங்கெட்டவனே. பொண்டாட்டிய கவிதை எழுத சொல்லி அந்த கவிதையை வியாபாரம் பண்ணின ஒரு மானங்கெட்ட நபர்ல நீ, வெட்கங்கெட்டவனே. என் ஆண்டாளை பார்த்து தேவதாசிங்கிற நீ. அதோடு மாத்திரமல்ல, இந்த மானங்கெட்ட வைரமுத்து, இந்த வைரமுத்து போன்ற பெருவியாதி வந்தான். இந்த மாதிரி இருக்கிற அயோக்கியம் பக்கத்தில் உட்கார்ந்தா கூட தப்பா போகும். அவ்வளவு கேடு கட்டவன். ஆண்டாள் தாயாரை பற்றி என்னென்ன பேசியிருக்க நீ? பெரியாழ்வாருக்கு பிறக்கல, எங்கேருந்தோ எடுத்துன்னு வந்தார், அதனால தேவதாசியா நேர்ந்து விட்டாங்க. ஏய், சூடி கொடுத்த சுடற்கொடி அவள்.
பன்னிரண்டு ஆழ்வார்களிலே ஒரு ஆழ்வார் ஆண்டாள். எங்கள் நாயன்மார்களை ஆண்டாள் ஆழ்வார்களை அசிங்கப்படுத்தி பேச நீ யாருன்னு கேட்கிறேன். என் ஆண்டாள் தாயாரை தேவதாசின்னு யார் பேசியிருப்பான்னா அப்படிப்பட்ட தாசிக்கு பிறந்தவன் தான் ஆண்டாளை பேசியிருப்பான். தாசிக்கு பிறந்தவன். என்ன கொழுப்பு உனக்கு? எவனாவது மேடை போட்டு கொடுத்தா பேசுவியா நீ? நான் சொல்றேன் ஹிந்து இளைஞர்களே, நாம நாமம் போட்டு பெருமாள் கோயிலுக்கு போனா பத்தாது, வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாள் கோயிலுக்கு போனா பத்தாது, இந்த வைரமுத்து போன்ற ஈன பிறவிகள் தாசி மகன்கள் இனிமேல் இந்த மாதிரி பேச துணிய கூடாது. வாருங்கள் வீதிக்குன்னு கேட்கிறேன் நான். வாருங்கள் வீதிக்கு. யார் இவன்? யார் இவன்? என் ஆண்டாளை பார்த்து தேவதாசிங்கிற நீ. அதோடு மட்டுமல்ல, இந்த மானங்கட்டவன் ஏழாவது எட்டாவது நூற்றாண்டை பற்றி பேசுகிறானா? பௌத்த சமண மத மதத்திற்கு இந்துக்கு வேறு யாரும் இந்துக்கள் மாறிவிடக் கூடாதுங்கிறதுக்காக இரவுதோறும் கதவை திறந்து வைத்து பெண்கள் மதம் மாறதை தடுத்தான்னு பேசியிருக்கான் இந்த மானங்கட்ட பய. இவனை வீதியில நடமாட விடலாமா? நீ எல்லாம் கவிப்பேரரசாடா, வெட்கம் கட்ட பயலே. என் ஆண்டாளை பற்றி பேசிவிட்டாய், நீ இந்து மதத்தை பற்றி பேசிவிட்டாய். நாத்திக மதங்கள் இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய சில காலங்களிலே தோற்று போய்விட்டன. வெளிநாட்டில் வேணா இருக்கலாம், பாரத தேசத்தில் கிடையாது. இஸ்லாமிய பயங்கரவாதிகளை வைத்துக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோயம்புத்தூர்ல பாரத பிரதமர் லால் கிருஷ்ண அத்வானி அவர்கள் வருகின்ற சமயத்தில் தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி பதிமூன்று இடங்களை குண்டு வைத்து அறுபது பேரை கொலை செய்த இஸ்லாமிய பயங்கரவாத கூட்டத்தை பின்னணியிலே வைத்துக் கொண்டு இந்த திருமாவளவன் என்கின்ற இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய கைக்கூலி அவர்கள் கொடுத்த காசுக்காக வடிவேல் சொல்ற மாதிரி வாங்கின காசுக்கு மேல கூவுறான். என்ன சொன்னார் திருமாவளவன்? தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா சிவன் கோவில்களும் எல்லா பெருமாள் கோவில்களும் புத்த விகாரங்களை இடித்து கட்டியதுன்னு. இங்க வாங்குறேன் நான் திரு திருமாவளவனை. இங்க திருவல்லிக்கேணியில் இருக்கிற பார்த்தசாரதி கோயில் எந்த புத்த விகாராடா இருந்தது?